எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. இயற்கை ஒளி கிரகமான விடிவெள்ளி எனும் சுக்கிரன் ஆடம்பர வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சுகபோகங்களையும் வாரி வழங்குகிறார். இவரே களத்திர காரகனாகவும் செயல்படுகிறார். கணவன் மனைவி உறவுகளின் இல்லற வாழ்க்கைக்கு காரணமாகவும் சுக்கிரனே செயல்படுகிறார். ஆண்களுக்கு உயர் அணுக்களையும் உயிர் அணுக்களையும் பெண்களின் கருமுட்டைக்கும் காரணமாகிறார். குரு சுக்கிர கிரகங்களே பூமியில் உயிர்கள் பிறப்பெடுக்க காரணமான கிரகங்களாகும். வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற எண்ணத்தை கொடுப்பவர் சுக்கிரனே. சுக்கிர ஆதிக்கம் கொண்டவர்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தமக்கு சாதகமாக்கி வெற்றி வாகை சூடுவார்கள். மேலும் எதிர்பாலினத்தை கவர்வதில் ஆர்வம் கொண்டவர்கள் சுக்கிர ஆதிக்கம் கொண்டவர்களே. மேலும் எதிர்பாலின கவர்ச்சிக்காக வீண் செலவுகளை செய்பவர்களும் சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்டவர்களே. சுக்கிரனின் பாவத்துவ காரகமான நிலையற்ற காதல் மனமும் இவரின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டதே. மேலும் தேவகுருவின் ஆதிக்கம் உள்ளவர்கள் நேர் வழியில் வெற்றி பெறுவதையே விருப்பமுள்ளவர்களாக இருப்பார்கள். ஆனால் சுக்கிர ஆதிக்கம் கொண்டவர்கள் வெற்றியே அவர்களின் இலக்கு என செயல்படுபவர்கள். இதனால்தான் குரு முழு சுபராகவும் சுக்கிரன் முக்கால் சுபராகவும், அதாவது குரு எல்லா ஜாதகருக்கும் நன்மைகளை வாரி வழங்குவது வழங்குவார். சுக்கிரன் தனக்கும் தனக்கு சாதகமான ஜாதகருக்கும், அதாவது ஜாதகமான ராசிகளுக்கு லக்கணங்களுக்கு மட்டுமே காரக ஆதிய ஆதிபத்தியங்களை சுபமாக தருவார், அதாவது சாதகமாக தருவார். உலக கலாச்சார வளர்ச்சிக்கும் நவீன மாற்றங்களுக்கும் சுக்கிரனே காரணமாகிறார். தமது இருபது ஆண்டுகால தசாபுத்தியில் சரு சரியான பருவத்தில் வருமானால் ஜாதகர் பாக்கியம் செய்தவரே. ஆனால் குழந்தை பருவத்தில் வரும் சுக்கிர தசை பலனில்லாமல் போய்விடும். ஏனென்றால் நண்பர்களே, ஜாதகர் அந்த பருவத்திற்கே உரிய படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போய்விடுகிறார்கள். அவர்கள் இசை, கலை, நடனம் மற்றும் சினிமா துறை போன்ற சுக்கிர கலைகளில் அதிக ஆர்வம் கொண்டு செயல்படுவார்கள். இது போன்ற அமைப்பு சிலருக்கு சாதகமாகவும் பலருக்கு பாதகமான முடிவையும் தந்துவிடுகிறது. மேலும் சூரியன் மூலம் பெரும் ஒளிக்கதிர்களை இயற்கை ஒளிக்கிரகமான வெள்ளி விடிவெள்ளி பார்க்கும் திறன் கொண்ட, அதாவது குளிர்ச்சி மிகுந்த ஒளியாக பூமிக்கு தருகிறது.
மேலும் இவரே அத்தை, மனைவி, மூத்த சகோதரிகள் போன்ற உறவுகளுக்கு காரணமாகிறார். ஜாதகத்தில் சுக்கிரன் சுபமாக இருந்தால் ஜாதகரின் கண்கள் கவர்ச்சியாகவும் வசீகரத்தன்மையுடன் இருக்கும். பணக்கார வியாதி எனும் சுகருக்கும் சுக்கிரனே காரணமாகிறார். மேலும் ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்று சாதகமற்ற பாவங்களில் அமரும்போது சுக்கிரனின் சுகபோக வாழ்க்கை என்பது அவருடைய எண்ணங்களில் மட்டுமே மேலோங்கி இருக்குமே தவிர நடைமுறை வாழ்க்கைக்கு அது எட்டா கனியாகவே இருக்கும். மாறாக சுபத்தன்மையுடன் லக்ன அதாவது லக் அவருடைய லக்ன சுபர்களின் பாவத்தில் அமரும்போதே சுக்கிரனின் தசாபுத்தி காலங்களில் ஜாதகரின் வயதுக்கு ஏற்ற சுகபோக வாழ்க்கை மற்றும் ஆடம்பர வாழ்க்கையை கொடுத்து உயர்த்தி விடுகிறார். மேலும் சுக்கிர தசைக்கு முன்னதாக வரும் கேது திசையின் கடைசி காலத்தில் கடைசி காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை கணக்கில் கொண்டே சுக்கிர தசையின் பலன்களை கணித்து விடலாம். தங்கத்தின் அம்சம் குருவாக இருந்தாலும் அதை ஆபரணங்களாக மாற்றி அணிந்து அனுபவிப்பது சுக்கிரனின் அம்சமாகும். ஜாதகத்தில் சுக்கிரனின் வலிமை இல்லாமல் போனால் பெண்களால் வம்பு வழக்குகள் என அனைத்து பிரச்சனைகளும் பெண்களால் வந்து சேரும். ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமையாக இருந்தால் அனைத்து சுகபோகங்களையும் பெண்களால் வந்து சேரும். குறிப்பாக அத்தை, மனைவி மற்றும் மூத்த சகோதரி போன்ற உறவுகளால் வாழ்க்கை வளமடையும். பெண் ஜாதகருக்கு அந்த ஜாதகியே சுக்கிரனின் அம்சமாகிறார். ஆனால் ஒரு ஆண் ஜாதகருக்கு மனைவி தான் சுக்கிரனின் அம்சமாக இருப்பதால் அவர் மூலம்தான் சுக்கிரனின் எல்லா சுகபோக இன்பங்களும் ஜாதகருக்கு கிடைக்கும் என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜா ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.